வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்து படியேறி வீட்டுக்கு வராரு. மொபைல் ரிங்காக எடுத்து சொல்லுடா செல்வங்க. முத்து, வர்ற வழியில போலீஸ்காரன் வண்டியை புடிச்சு ஃபைன் போட்டான்டாங்கிறாரு. ஃபைன் போட்டாங்களா? ஏன் பேப்பர் எதுவும் சரியில்லையா அப்படின்னு முத்து கேட்க, எல்லா பேப்பரும் சரியா தாண்டா வச்சிருந்தேன், நானும் சீட்டு பெல்ட் எல்லாம் போட்டு தாண்டா இருந்தேன், ஸ்பீடு கூட லிமிட்ல தாண்டா போனேன் அப்படின்னு செல்வம் சொல்லிட்டு இருக்க, அப்புறம் எதுக்குடா ஃபைன் போட்டாங்க அப்படின்னு முத்து கேட்க, காரை மறிச்சது அந்த டிராபிக் போலீஸ் அருண்டா, உன்கிட்ட பிரச்சனை பண்ணான்ல அதே அருண் தாண்டா அப்படின்னு செல்வம் சொல்ல, அந்த ஆளா எவ்வளவு ஃபைன் போட்டாருன்னு முத்து கேக்குறாரு. 1000 ரூபா போட்டான்டான்னு செல்வம் சொல்ல, 1000 ரூபா போட்டானா? ஏண்டா காசு என்ன சும்மாவா வருது அப்படின்னு முத்து கேட்க, சரியான திமிர் பிடிச்சவன்டா அவன் அப்படின்னு செல்வம் சொல்ல, ஆமாண்டா அன்னைக்கு ஹோட்டல்ல வச்சு அவனை வெறுப்பேத்தணும்ல, அதுக்குதான் அந்த ஆள் பழி வாங்கிட்டாப்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாண்டா எனக்கும் அப்படிதான் தோணுது, வேணும்னே கரை வச்சு பழி வாங்கிட்டாண்டாங்கிறாரு செல்வம். ஹெல்மெட் போடாம வந்தவனை கூட விட்டுட்டான்டா, என்கிட்ட தாண்டா ஓவரா பேசுனான், போலீஸையே கிண்டல் பண்ணுவீங்களான்னு வேற கேட்டான் அப்படின்னு செல்வம் வருத்தமா சொல்ல, அது எப்படிடா எந்த தப்புமே இல்லாம ஃபைன் போட்டாப்ல அப்படின்னு முத்து கேட்க, நானும் எவ்வளவோ பேசி பார்த்தேன்டா, நம்பர் போர்டுல ஃபாண்ட் சரியில்லை அது இதுன்னு எதேதோ காரணம் சொன்னான்டா அப்படின்னு செல்வம் சொல்ல, என்கிட்ட அந்த வீரத்தை காட்ட வேண்டியது தானே, உன்கிட்ட காட்டியிருக்காப்ல, ரொம்ப ஓவரா தான் ஆடுறாப்ல, அவரு கொட்டத்தை ஒரு நாளைக்கு நான் அடக்குறேன் பாரு, இல்லைன்னா இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருப்பாப்ல அப்படின்னு முத்து சொல்ல, சரி அதை விடு, நீயும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கன்னு சொல்றதுக்கு தாண்டா கால் பண்ணினேன், உன்னையும் எங்க பார்த்தாலும் பிரச்சனை பண்ணுவேன்டா அப்படின்னு செல்வம் சொல்லிட்டு இருக்க, எங்கிட்ட வரட்டும், அவரோட கொட்டத்தை அடக்குறேனா இல்லையா பாரு, சரி அப்புறமா நான் செட்டுக்கு வர்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, சரிடா அப்படின்னு போன் வைக்கிறாரு செல்வம். என்னங்க எதுக்கு ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு Meena வர, அந்த டிராபிக் போலீஸ் இருக்காருல்ல, தாத்தா கடையை காலி பண்ணாப்லையே அவருதான் அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாங்கிறாங்க Meena. என் மேல இருக்க கோவத்துல செல்வத்துக்கு 1000 ரூபாய் ஃபைன் போட்டிருக்காரு அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ எதுக்கு அப்படிலாம் பண்றாருங்கிறாங்க Meena. ரொம்ப ஆடுறாரு Meena, அவர் கொட்டத்தை நான் அடக்குறேனா இல்லையா பாரு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, கிச்சன்ல தண்ணி குடிச்சிட்டு இருக்க விஜயா, டேய் என்னடா கிண்டலான்னு கேட்டுட்டே வர்றாங்க. என்னது அப்படின்னு முத்து கேட்க, கொட்டம் கிட்டோன்னு அதையே அழுத்தி அழுத்தி சொல்ற, என்ன இவ சொன்னதை வச்சு கிண்டல் பண்றியா அப்படின்னு விஜயா கேட்க, என்ன பாதி தூக்கத்துல எழுந்திருச்சு வந்துட்டீங்களா, புலறிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. அத்தை அவரே இப்பதான் வந்திருக்காருன்னு Meena ஆரம்பிக்க, ஏய் அதே வார்த்தையை ரெண்டு பேரும் சொல்றீங்கன்னா அப்ப ரெண்டு பேரும் வெறுப்பேத்துறீங்களா என்னைய அப்படின்னு விஜயா கேட்க, Meena என்ன சொல்றாங்க இவங்க அப்படின்னு முத்து கேட்க, டேய் உன் பொண்டாட்டி ஊர்ல எல்லாம் போய் என் கொட்டத்தை அடக்குறேன்னு சொல்லியிருக்கா, நீயும் அதையே சொல்லி கிண்டல் பண்றியா, இவ சொன்னாலா இப்படி எல்லாம் சொல்லி வெறுப்பேத்துங்கன்னு அப்படின்னு விஜயா கேட்க, முத்துவுக்கும் ஒன்னும் புரியல. அப்படியே மீனாவை பாக்குறாரு. என்ன அடக்கிட்டு இவ இங்க உட்கார்ந்து ஆளலான்னு பாத்துட்டு இருக்காடா, அதனாலதான் ஊரெல்லாம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு விஜயா கத்திட்டு இருக்க, என்னவா இவங்களுக்குன்னு முத்து இன்னும் புரியாமையே கேக்குறாரு. இல்லங்க நான் அப்படி சொன்னேன்னு சொல்லி அத்தை கிட்ட யாரோ பொய் சொல்லி இருக்காங்கன்னு Meena சொல்லிட்டு இருக்க, ஏய் பொய்யெல்லாம் இல்ல, நீ தான் சொல்லிருப்பன்னு கத்துறாங்க விஜயா. அது சரி, என் பொண்டாட்டி ஏன் அதெல்லாம் சொல்ல போறா? அவ அப்படி நினைச்சிருந்தான்னா எப்பவோ அடக்கிருக்கலாமேங்கிறாரு முத்து. Meena, அப்படி ஒரு ஐடியா உனக்கு இருந்தா சொல்லு. முதல்ல அந்த போலீஸ்காரரு, அப்புறம் நம்ம வீட்டுல இந்த குடும்பத்தை பிரிக்கிற வேலையெல்லாம் பாக்குற ஆளுங்க எல்லார் கொட்டத்தையும் அடக்கி விட்டுருவோம் அப்படின்னு முத்து சொல்ல, அதானே என் வயித்துல பிறந்ததே இப்படி இருக்கும்போது வந்தவ வேற எப்படி இருப்பா? ஏய் என்னையெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் அடக்க முடியாதுடா, நான் விஜயா அப்படிங்கிறாங்க விஜயா. நல்ல வேளை இதை ஜல்லிக்கட்டு மாடு எதுவும் கேட்கல, கேட்டிருந்தா தூக்கு போட்டு தொங்கி இருக்கும். விஜயா அந்த பக்கம் போக, நான் என்ன கணக்கெடுப்பா எடுத்துட்டு இருக்கேன், பேரை சொல்லிட்டு போறாங்க, நின்னு பேச வேண்டியது தானே அப்படின்னு முத்து கொஞ்சம் கடுப்பா சொல்ல, பாருங்க நான் யார்கிட்டயுமே அப்படி சொல்லவே இல்ல, ஆனா அத்தை வந்ததுல இருந்து திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க, யார் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல அப்படின்னு Meena சொல்ல, பலக்குரலோட அம்மாவா இருக்குமோ அப்படிங்கிறாரு முத்து. அவங்க ஏங்க அதெல்லாம் சொல்ல போறாங்க, அதான் அவங்களுக்கும் எனக்கு பேச்சுவார்த்தையே இல்லையே, இது அத்தைக்கே நல்லா தெரியுமே, வேற யாரோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, நீ சொல்லாத உன்ன சொன்னேன்னு சொல்லியிருக்காங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமான்னு முத்து கேட்க, என்னன்னு கேக்குறாங்க Meena. நீ வளர்ந்துகிட்டு வர்றேன்னு அர்த்தம், உனக்கு யாரோ புதுசா வில்லி வந்திருக்காங்கன்னு அர்த்தங்கிறாரு முத்து. வில்லியா அப்படின்னு Meena குழப்பமா கேட்க, ஆமா Meena, நீ வர வர ஹீரோயின் ஆயிட்டு இருக்கிற, அதனால உனக்கு எதிரா யாரோ ஒரு வில்லி வந்து அம்மா கிட்ட இப்படி பத்த வச்சிருக்கு, இதுக்கெல்லாம் நீ அசராத, ஹீரோயின்னா கெத்தா இருக்கணுங்கிறாரு முத்து. ஏங்க நீங்க வேற, நானே யாரா இருக்கும்னு குழப்பத்துல இருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, Meena அதையெல்லாம் நீ ஏன் போட்டு யோசிச்சுட்டு இருக்கிற, இப்ப நீ ஹீரோயின் ஆயிட்ட, கொட்டத்தை அடக்குறேன்னு சொன்னா அடக்கி காட்டணும் அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க நான் அப்படி சொல்லவே இல்லைங்க அப்படின்னு Meena வந்து சங்கடமா சொல்ல, இப்படிதான் சொல்லாதது செய்யாதது நிறைய பழிகள் வந்து சேரும், அதையெல்லாம் சமாளிச்சு நிக்கணும், என்ன போ போவ கத்துக்குவ போ அப்படின்னு முத்து சொல்ல, Meena இன்னும் யோசனையா தான் நின்று இருக்காங்க. நைட் டைம் சீதா அந்த அம்மாவை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அந்த அம்மா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர, வாங்கம்மா உட்காருங்கன்னு சீதா கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. கரெக்டா அருண் உள்ளர வர்றாரு. கையில பார்சலோட அவரு வர, வாப்பாங்கிறாங்க அவங்க அம்மா. எப்படிமா இருக்கீங்கன்னு கேட்க, நல்லா இருக்கேன்ப்பாங்கிறாங்க அவங்க. சரிம்மா டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கேன் சாப்பிடுங்கன்னு சொல்லி அவர் கவரத்தோட அதுக்குள்ள பிளேட் எடுத்துட்டு வந்து நிக்கிறாங்க சீதா. இந்தாங்கன்னு கொடுக்க, ஆ அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, சாப்பிடுறதுக்கு முன்னாடி இந்த டேப்லெட் போடணும் அப்படின்னு டேப்லெட்டை கொடுத்துட்டு வாட்டர் பாட்டில திறந்து தண்ணி கொடுக்குறாங்க. அவங்க டேப்லெட் கவர்ல இருந்து டேப்லெட் எடுக்க ட்ரை பண்ண அவங்களுக்கு சிரமமா இருக்கு. சீதாவே அதை எடுத்து கையில குடுக்குறாங்க. இத மிஸ்டர் அருண் நெகிழ்ச்சியோட பாத்துட்டு ரொம்ப தேங்க்ஸுங்கிறாரு. எங்க அம்மாவை இவ்வளவு கேர் பண்ணி பாத்துக்கிறீங்க அப்படின்னு அருண் சொல்ல, இதுல என்னங்க இருக்கு, உடம்பு முடியாதவங்களை இப்படிதானே பாத்துக்கணும், நம்ம அம்மானா ஒரு மாதிரி, இன்னொருத்தங்க அம்மானா ஒரு மாதிரியா பாத்துக்க முடியும் அப்படின்னு சீதா சொல்ல, மைல்டா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு இந்தாங்கமான பிளேட்டை எடுக்கிறாரு அருண் இட்லியை வச்சு.
கொடுங்க நான் கொடுத்துட்றேன்னு வாங்கி அம்மா கையில பிளேட்டை கொடுக்குறாங்க சீதா. வேலைக்கும் போயிட்டு அம்மாவை பாத்துக்கிறது கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு சீதா கேட்க, வேலைக்கு போற நேரத்துல அம்மாவை பாத்துக்க முடியாது, அதான் கஷ்டமா இருக்கு. வேலைக்கு போனாலும் அம்மா ஞாபகமா தான் இருக்கு அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க அவங்க அம்மாவுக்கு இருமல் வருது. இவர் திரும்புறதுக்குள்ள சீதா ஓடி போய் தண்ணி எடுத்துடுறாங்க. தட்டை கையில வாங்கி வச்சுட்டு அம்மா இந்தாங்க தண்ணி குடிங்கன்னு குடிக்க, குடிச்சு முடிச்சதும் பாட்டில வாங்கிட்டு தட்டை கொடுங்கன்னு அருண் கிட்ட இருந்து வாங்கி அவங்க கிட்ட குடுக்குறாங்க. இவனுக்கு சின்ன வயசுல இருந்தே என் மேல ரொம்ப பாசமா, என்னை விட்டுட்டு எங்கேயுமே தனியா போனதே கிடையாது. உங்க வீட்டுல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு அருணோட அம்மா சீதா கிட்ட கேக்குறாங்க. என்னோட அம்மா, நான், தம்பி, அக்காவுக்கு போன வருஷம் தான் கல்யாணம் ஆச்சு. அம்மா பூக்கடை வச்சிருக்காங்க அப்படின்னு சீதா சொல்ல, அப்பா அப்படின்னு கேக்குறாங்க அவங்க. அப்பா இல்ல இறந்துட்டாங்கம்மா. அம்மா பொன்னியம்மன் கோவில் வாசல்ல பூக்கடை வச்சிருக்காங்க. தம்பி படிச்சுக்கிட்டு இருக்கான். நான் போன வருஷம் தான் படிப்பு முடிச்சுட்டு இங்க வேலைக்கு சேர்ந்தேம்மா அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க அவங்க ம் அப்படின்னு இருக்கவங்களையே சீதாவுக்கு ஃபோன் வருது. ஒரு நிமிஷம்மா, அக்கா தான் கால் பண்றா, இதோ பேசிட்டு வந்துடுறேன்னு சீதா அந்த பக்கம் போறாங்க. கொஞ்சம் தள்ளி வந்து ஆ சொல்லுக்கான்னு கேட்க, சீதா எங்க இருக்கேன்னு கேக்குறாங்க Meena. ஹாஸ்பிட்டல்ல தான் காங்குறாங்க சீதா. நாளைக்கு ஒரு கல்யாண ஆர்டர் எடுத்திருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, ஓ அப்படியான்னு கேக்குறாங்க சீதா. ஆமா பெரிய ஆர்டர், கொஞ்சம் பேர் மட்டும் இருந்தா சமாளிக்க முடியாது. நமக்கு தெரிஞ்ச பூக்கட்டுற அக்கா எல்லாத்தையும் கூப்பிட்டிருக்கேன், நீயும் வந்தா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்குங்கிறாங்க Meena. ஆ சரிக்கா நான் வந்துடுறேங்கிறாங்க சீதா. சரி அப்படிங்கிற Meena டக்குன்னு நினைச்சுக்கிட்டா மாதிரி, ஆமா உனக்கு ஹாஸ்பிட்டல்ல வேலை இருக்கும்லன்னு கேக்குறாங்க. அது நான் சொல்லிக்கிறேன்க்கா, ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சீதா சொல்ல, சரி சீதா காலையிலேயே வந்துரு. அப்புறம் யாரோ ஒரு அம்மா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க, அவங்கள நீ பாத்துக்கிறேன்னு சொன்னில்ல, அவங்களுக்கு இப்ப சரியாயிடுச்சான்னு Meena கேக்குறாங்க. ஆமாங்க்கா இப்ப பரவாயில்ல, இப்ப நான் அவங்க கூட தான் இருக்கேன்க்கா, இரு நான் அவங்க கிட்ட தரேன் நீ பேசு அப்படிங்கிற சீதா. அம்மா உங்களை பத்தி எங்க அக்கா கிட்ட சொல்லியிருந்தேன், எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறா. நீங்களே சொல்லுங்க அப்படின்னு அருணோட அம்மா கிட்ட போனை குடுக்குறாங்க சீதா. அவங்க ஹலோன்னு சொல்ல, வணக்கம்மா, நான் சீதாவோட அக்கா. சீதா உங்களை பத்தி சொல்லியிருந்தா, இப்ப உடம்பு உங்களுக்கு பரவாயில்லையாம்மா அப்படின்னு Meena கேட்க, ம் நல்லா இருக்கேம்மா. உங்க தங்கச்சி என்னைய பக்கத்துல இருந்து பாத்துக்கிறா. மருந்து மாத்திரையை விட அவ என்னை கவனிச்சுக்கிறதுலதான் உடம்பு கொஞ்சம் தேறி இருக்கு. சீதா ரொம்ப நல்ல பொண்ணுமா, வீட்டுல அவளை ரொம்ப நல்லா வளர்த்திருக்கீங்க அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, அவ அப்படிதாம்மா, பாக்கதான் சின்ன பொண்ணு, ஆனா எங்க வீட்டுல எல்லாரையும் அவதான் பொறுப்பா பாத்துக்குவா அப்படின்னு Meena சொல்ல, இப்பெல்லாம் இந்த மாதிரி மனுஷங்க மேல அக்கறையாவும் பாசமாவும் இருக்கவங்கள பாக்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன் தங்கச்சி என்னைய அவ சொந்த அம்மா மாதிரி பாத்துக்கிறா அப்படின்னு அருண் அம்மா சொல்ல, சீதா அப்படிதாம்மா, பாசம் வச்சா ரொம்ப அதிகமா வச்சிடுவா அப்படின்னு Meena சொல்ல, அருண் பாத்துக்கிட்டே நிக்கிறாரு சீதாவை. இந்த மாதிரி பொண்ணுங்க தான் வாழ போற வீட்டை கோவிலாவே மாத்திருவாங்க. இந்த பொண்ணு போற வீடு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, என் தங்கச்சியை நீங்க இவ்ளோ பாராட்டுறதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கம்மா அப்படின்னு Meena சொல்ல, சரிம்மா நான் சீதா கிட்ட குடுக்குறேன்னு போனை குடுக்குறாங்க சீதா கிட்ட. அக்கா நாளைக்கு நான் எந்த மண்டபத்துக்கு வரணும்னு சீதா கேட்க, நான் உனக்கு அட்ரஸ் அனுப்பி வைக்கிறேன் சீதா அப்படின்னு Meena சொல்ல, சரிக்கா நான் வந்துடுறேன், போனை வைக்கிறேன் அப்படிங்கிற சீதா போனை வச்சுட்டு இவங்க கிட்ட திரும்பி, நான் நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன், டிஸ்சார்ஜ் பண்ண சொன்னாங்கன்னா அம்மாவை பார்த்து கூட்டிட்டு போங்கன்னு அருண் கிட்ட சொல்றாங்க. ஓகேன்னு அருண் சொல்ல, அம்மா டேப்லெட் எல்லாம் மறக்காம சாப்பிடுங்க, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஏதாவது டவுட் வந்தா எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சீதா சொல்ல, சரிம்மாங்கிறவங்க, டேய் அருண் சீதாவுக்கு நம்ம வீட்டு அட்ரஸ கொடு அப்படிங்கிறவங்க, வாங்கி வச்சுக்க சீதா, நீ அடிக்கடி எங்க வீட்டுக்கு வரணுங்கிறாங்க அந்த அம்மா. கண்டிப்பா வரேம்மா அப்படின்னு சீதா சொல்ல, நான் வீட்டு அட்ரஸ் உங்களுக்கு அனுப்புறேங்கிறாரு அருண். சரிங்க நான் வரேன்னு கிளம்புறாங்க சீதா. நான் வரேம்மான்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப ஒரு நிமிஷம்னு கூப்பிடுறாங்க. சீதா திரும்பி வர அருண் பாக்கெட்ல இருந்து பர்ஸ் எடுத்து பணத்தை எடுக்க போறாரு. என்னங்க என்ன இது அப்படின்னு சீதா கேட்க, இந்தாங்க அவன்னு நீட்டுறாரு. பரவாயில்ல வச்சுக்கமாங்கிறாங்க அவங்க அம்மா. நீ என் கூடவே இருந்து பாத்துக்கிட்டல்ல அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, சீதா அவங்க கிட்ட வர்றாங்க. கூடவே இருந்து பாத்துக்கிட்டதுக்கு சம்பளம் தர்றீங்களா அப்படின்னு சீதா கொஞ்சம் கோவமா கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்லமாங்கிறாங்க அருண் அம்மா. உரிமையோட உங்க வீட்டு அட்ரஸ் கொடுத்து வீட்டுக்கு வர சொன்னீங்க, இப்ப என்னடானா பணத்தை கொடுத்து என்னை அந்நியமாக்குறீங்களா அப்படின்னு சீதா கொஞ்சம் கோவமா கேட்க, ஐயோ மன்னிச்சுக்கம்மா, நான் அப்படி எதுவும் நினைக்கல, நீ வேலை நேரத்துல என்னை வந்து பாத்துக்கிட்ட, உனக்காக ஏதாவது கொடுக்கணும்னு தோணுச்சுமா அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம்மா, உங்க பையன் உங்களை பாத்துக்கிட்டா காசு கொடுப்பீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நான் வர்றேன் அப்படிங்கிற சீதா வரேங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அருண் அப்படின்னு கூப்பிட என்னமான பக்கத்துல வந்து நிக்கிறாரு. ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கால அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நல்ல பொண்ணுதான் நல்ல பொண்ணுதாங்கிறாரு அருண். நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு எட்டு தள்ளி வந்து நிக்கிற அருண் எதையும் யோசிச்சுட்டு நிக்கிறாரு. மறுநாள் காலை பொழுது விடியுது. அமுதாக்கா காதுல போனை வச்சுட்டா சொல்லு மீனாங்கிறாங்க. அக்கா பூவெல்லாம் வந்துருச்சுல்லன்னு Meena கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருங்கிறாங்க அமுதாக்கா. சரிக்கா அவரும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, பூ மூட்டையெல்லாம் எல்லாத்தையும் வண்டியில ஏத்திருங்க, நீங்களும் அவர் கூடவே வந்துருங்கக்கான்னு Meena சொல்ல, அப்படியா நீ எப்ப வருவேன்னு கேக்குறாங்க அமுதாக்கா. இதோ இப்பதான்க்கா சமையல முடிக்க போறேன் அப்படின்னு Meena சொல்ல, இன்னைக்கும் நீ தான் செய்யணுமா, வீட்டுல வேற யாரும் செய்ய மாட்டாங்களா அப்படின்னு அமுதா கோவமா கேட்க, என்னக்கா பண்றது, என் வேலையை நான் தானே செஞ்சாகணும், சரி நான் இதெல்லாம் முடிச்சிட்டு வந்துடுறேன்க்கா அப்படின்னு Meena சொல்ல, சரி Meena நீ பாத்து வா அப்படிங்கிற அமுதா நம்ம ஆட்டோ புடிச்சு போலாங்கான்னு பக்கத்துல இருக்கவங்ககிட்ட சொல்றாங்க. முத்து ஈரத்தலையை தடவிக்கிட்டே Meena ரெடியான கிச்சனுக்கு வேகமா ஓடி வர, இதோ இப்ப ரெடி ஆயிருங்க சாப்பிடலான்னு Meena சொல்ல, நான் இதை கேட்கல, பூவெல்லாம் வாங்க போகணும்ல வா போலாங்கிறாரு முத்து. நான் ரேவதி அக்கா கிட்ட சொல்லிட்டேன், அவங்க பூவெல்லாம் வாங்கி மூட்டை கட்டி வச்சிருவாங்க, நீங்க வண்டி எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் மண்டபத்துல வச்சிடுங்க, போகும்போது சத்யாவையும் கூப்பிட்டுக்கங்க, ஒத்தாசையா இருக்குங்கிறாங்க Meena. ஏய் அவன் படிக்கிற பையன் அவனை போய் கூப்பிட சொல்ற அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க அவனுக்கு காலேஜ் இன்னைக்கு லீவு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமையல கவனிச்சிட்டு இருக்காங்க Meena. ஓ அப்படியா, அப்ப சரி நீ வா அப்படியே போலாம் அப்படின்னு முத்து சொல்ல, இல்லங்க இன்னும் மத்தியானத்துக்கு சமையல் முடியல, நான் முடிச்சிட்டு அப்படியே வந்துடுறேன், நீங்க பூவெல்லாம் இறக்கிட்டு சவாரிக்கு போங்கங்கிறாங்க Meena.
நான் ஏன் சவாரிக்கு போறேன்? என் பொண்டாட்டி முத தடவையா பெரிய ஆர்டர் எடுத்திருக்கிறா. உன்னை விட்டுட்டு நான் எங்க போறேன்? உன் கூடவே தான் இருப்பேன். நம்ம வேலைக்காக மட்டும்தான் நீ கார் ஓட போகுது அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க என் ஃப்ரெண்டுங்க எல்லாம் இருக்காங்கங்க, அவங்க கிட்ட சொல்லிட்டேன், நான் பாத்துக்கிறேன், நீங்க வேலையை போய் போறேங்க, வேலையை கெடுத்துக்காம சவாரிக்கு போங்க அப்படின்னு Meena சொல்ல, Meena இதுவும் நம்ம வேலைதான் புரியுதா? இன்னைக்கு நீ இத பக்காவா பண்ணி சாதிக்க தான் போற, அத நான் உன் கூடவே இருந்து ரசிக்க வேண்டாமா அப்படின்னு முத்து ரொம்ப ரசனையோட கேட்க, அடாடா என் புருஷனுக்கு என் மேல எவ்வளவு பாசம் இருக்கு அப்படின்னு Meena ரெண்டு கையை நீட்டி திருஷ்டி கழிச்சு நெட்டி முறிக்கிறாங்க. அவ்வளவுதானா, வேற எதுவும் இல்லையா அப்படின்னு கண்ணத்தை காட்டிட்டு நின்னுட்டு இருக்காரு முத்து. ஓஹோ, வேலை செய்யறதுக்கு லஞ்சமா? அப்ப நீங்க ஒண்ணும் வர வேணாம், போங்க சவாரிக்கு போங்க அப்படின்னு Meena செல்லமா சொல்ல, வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வாங்கிக்கிறேன்னு வழியிறாரு முத்து. ஏங்க அப்படின்னு Meena ஏதோ சொல்லிட்டு இருக்கா. டக்குன்னு அவங்க ரெண்டு கன்னத்தையும் தடவி ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு ஓடி போயிடுறாரு முத்து. பெட்ரூம்ல உட்கார்ந்துட்டு இருக்க விஜயாவோட மொபைல் ரிங்காக எடுக்கிறாங்க. ஹலோ சொல்லுங்க அப்படின்னு போன் ஆன் பண்ணி விஜயா சொல்ல, இன்னைக்கு தேதி ஞாபகம் இருக்குல்ல, 15. இன்னைக்கு உங்க மருமக வீட்டை விட்டு வெளியில போக கூடாது. அவ மண்டபத்துக்கு போயிட்டானா சிறப்பா டெக்கரேஷனை பண்ணி முடிச்சிடுவா. அதனால நம்ம பேசின மாதிரி அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, புரியுது, நான் பாத்துக்கிறேன், இன்னைக்கு அவ வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டா அப்படின்னு விஜயா உருன்னு உட்கார்ந்து சொல்ல, அப்பா வேலை முடிஞ்சதுன்ற திருப்தியோட காதுல இருந்து போன் எடுக்கிறாங்க சிந்தாமணி. ரூமை விட்டு வெளியே வர்ற விஜயா, இவளை எப்படி வீட்லயே இருக்க வைக்கிறது, முதல்ல மத்த எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு விஜயா யோசிச்சுக்கிட்டே டைனிங் ஹாலுக்கு வர்றாங்க. அங்க மனோஜ் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வர்றவரு, டேய் என்னடா இவ்வளவு நேரம் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, இப்பதாம்மா சாப்பிட உட்கார்ந்தேங்கிறாரு மனோஜ். சீக்கிரமா சாப்பிட்டுட்டு கிளம்பு அப்படின்னு விஜயா கத்த, ஏமா அவசரப்படுத்துறீங்கன்னு கேக்குறாரு மனோஜ். கை கழுவிட்டு ரோஹிணி வர்றாங்க. கடைக்கு சீக்கிரம் போகணும்ல, அதனால தான்டா சொல்றேன் அப்படிங்கிற விஜயா, ரோஹிணி நீ என்ன சாப்பிடலையான்னு கேக்குறாங்க. இல்ல ஆண்டி, ஏபிசி ஜூஸ் குடிச்சுக்கிட்டு இருக்கேன், இதுவே எனக்கு போதும் ஆண்டிங்கிறாங்க ரோஹிணி. ஓ ஏபிசியா, அதுதான் உடம்புக்கு நல்லது, நீ சீக்கிரம் கிளம்பிடுங்கிற விஜயா. ஏய் என்னடா கோழி மாதிரி கொறிச்சுக்கிட்டே இருக்கிற, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க, மனோஜ் போலாம் மனோஜ்ங்கிறாங்க ரோஹிணியும். இல்ல இன்னொரு தோசை அப்படின்னு ஹாட் பாக்ஸ்ல இருந்து இன்னொரு தோசை எடுத்து தட்டுல வச்சுக்கிறாரு மனோஜ். சோ ஏய் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு கடையில போய் தூங்குறதுக்கா? அரை வயிறு சாப்பிட்டாதான் வேலை பார்க்க முடியும், சீக்கிரமா சாப்பிட்டுட்டு கிளம்பு. சோ ச்ச அப்படின்னு விரட்டிட்டே இருக்காங்க விஜயா. சாப்பிடுறதுக்கு அரை மணி நேரம்னு அவங்க முனகிக்கிட்டே போக, எதுக்கு அம்மா இவ்வளவு அவசரப்படுத்துறாங்க அப்படின்னு மனோஜ் கேட்க, ரோஹிணிக்கும் ஒன்னும் புரியாம போயிட்டு இருக்க விஜயாவே பாக்குறாங்க. விஜயா டென்ஷனா ஹால்ல நடந்துட்டு இருக்க, அண்ணாமலை ரூம்ல இருந்து கூப்பிட்டுட்டே வர்றாரு விஜயான்னு. அப்பா சாப்பிட்டியாப்பான்னு கிச்சன் பக்கம் இருந்து முத்து வந்து கேக்குறாரு. ஆ சாப்பிட்டேன், நான் கிளம்புறேன்னு அண்ணாமலை சொல்ல, எங்கப்பான்னு முத்து கேட்க, ஸ்கூலுக்குடா, இன்னைக்கு வேலை இருக்குல்லங்கிறாரு அண்ணாமலை. இதை கேட்ட உடனே ரோஹிணி வேற அப்படியே நிமிர்ந்து உட்கார்றாங்க எதோ யோசனையா. அப்படியாப்பா அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க, ஆமாங்க, நீங்க போகணும்னு சொன்னீங்கல்ல, கிளம்புங்க. நல்லதா போச்சு அப்படிங்கிறாங்க விஜயா. என்ன நல்லதா போச்சுன்னு அண்ணாமலை கேட்க, இல்லைங்க வாரத்துல ஒரு நாள் போறீங்கல்ல, அத மறக்காம ஞாபகம் வச்சிருக்கீங்களே, அத தாங்க சொன்னேங்கிறாங்க விஜயா. எனக்கு என்ன ஞாபகம் மறதியான்னு அண்ணாமலை கேக்குறாரு. அப்பா அவங்க கிடக்குறாங்க, நான் கொண்டு வந்து விடுறேன் வாப்பா அப்படின்னு முத்து கூப்பிட கீழே ஆட்டோ வந்து நிக்குது. நான் பாத்துக்கிறேன், இன்னைக்கு மண்டபத்துல Meena கூட வேலை இருக்குல்ல, நீ அத போய் பாருங்கிறாரு அண்ணாமலை. ஆ ஆமாமா டைம் ஆகுது, நீங்க கிளம்புங்க அப்படின்னு விஜயா பரபரப்பா சொல்ல அண்ணாமலையும் முத்துவும் அவங்கள பாக்குறாங்க. ரோஹிணி அங்க டைனிங் டேபிள்ல உட்காந்து விஜயாவே பாத்துக்கிட்டு இருக்க, இல்லையே நான் சீக்கிரமா தானே கிளம்பி இருக்கேங்கிறாரு அண்ணாமலை. விஜயா என்னமோன்னு யோசிச்சுட்டு இருக்க, சரி நான் வர்றேன் அப்படின்னு கிளம்புறாரு அண்ணாமலை. மாமா ஒரு நிமிஷம் நில்லுங்க மாமா அப்படின்னு ஓடி வர்றாங்க Meena கையில பேக்கோட. ஏய் கிளம்புன மனுஷனை எதுக்குடி நிக்க சொல்ற அப்படின்னு விஜயா கத்த, நீ ஏன் டென்ஷன் ஆகுறேன்னு அண்ணாமலை கேக்குறாரு. இல்லைங்க போறவங்களை நிக்க சொல்றது அபசகுணம் இல்லைங்களா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, போறவங்கள தான் நிக்க சொல்ல முடியும், பின்ன நின்னுட்டு இருக்கவங்கள நிக்க சொல்ல முடியும்னு முத்து கேக்குறாரு. எதுக்கு எதையாவது சொல்லிட்டு இருக்கீங்கன்னு முத்து கேட்க, இல்லத்த மாமாவுக்கு சாப்பாடு குடுக்கலான்னு தான் அப்படின்னு Meena சொல்ல, வெடுக்குன்னு அவங்க கையில இருந்து லஞ்ச் பேக்கை புடிங்க அண்ணாமலை கிட்ட நீட்டிக்கிட்டே, போற வழியில டிராபிக் ஜாம் ஆயிடும், சீக்கிரம் போங்க போங்க அப்படின்னு விஜயா சொல்ல, போக தானே போறேன், எனக்கு தெரியாதானே பேக்க வாங்கிட்டு அண்ணாமலை கிளம்ப, நான் போய் அப்பாவை ஆட்டோ ஏத்தி விட்டு வரேன்ட்டு முத்துவும் கிளம்புறாரு. சரிங்கிற Meena மறுபடியும் கிச்சனுக்கு ஓடுறாங்க. விஜயா ஒரே டென்ஷனா நடந்துட்டு இருக்க ரோஹிணி பாத்துக்கிட்டே இருக்காங்க. Meena அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஸ்ருதி வேகமா அவங்க ரூமை விட்டு வர டக்குன்னு எதிரில வந்து நிக்கிற விஜயா அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. என்னம்மா இவ்ளோ சென்ட் அடிச்சிட்டு வந்து நிக்கிற, என்ன சென்ட் எதுன்னு கேக்குறாங்க விஜயா. பாடி ஸ்ப்ரே ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நீ கிளம்பலையாமான்னு விஜயா கேக்குறாங்க. ஆ கிளம்பிட்டேன் ஆண்டிங்கிற ஸ்ருதி Meena வந்துடவும் திரும்பி இன்னைக்கு லஞ்சுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்றாங்க. நான் சமைச்சு வச்சிட்டேன், நீங்க வேணா எடுத்துட்டு போங்கங்கிறாங்க Meena. இல்ல எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அப்புறம் வந்து சாப்பிடுறேன்னு ஸ்ருதி சொல்றாங்க. இப்ப என்னடி உனக்கு, அவதான் வெளியில சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றால, அப்புறம் என்ன உனக்கு, உனக்கு நேரம் ஆகுது கிளம்புமான்னு ஸ்ருதி கிட்ட சொல்றாங்க விஜயா. இருங்க ஆண்டி, ரவி வரணும்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அப்படியா இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காவ, ரவி ரவின்னு கூப்பிட்டுக்கிட்டே ரூம் பக்கமா போக அவர் கிளம்பி வெளியே வர்றாரு. ஆ என்னம்மான்னு கேட்க, வேலைக்கு போகாம இன்னும் உள்ளர என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு விஜயா கத்த, இதோ கிளம்பிட்டேம்மா, நானும் லஞ்சுக்கு வரமாட்டேன், ஆனா இப்ப ரொம்ப பசிக்குது, ஒரு தோசை மட்டும் போட்டு கொடுங்க அப்படின்னு Meena கிட்ட கேட்க அவங்க வாங்கன்ட்டு உள்ளர போறாங்க. ஆ அப்படின்னு ஏதோ சொல்ல வர விஜயா சொல்ல முடியாம தவிப்பா நிக்கிறாங்க. உள்ளர வர முத்து, எத்தனை வேலைதான் நீ பாப்ப, நான் தோசை ஊத்தி தரேன் நீ உட்காருடான்ட்டு முத்து போறாரு. டேய் டேய் எனக்கு ஒரு முட்டை தோசைங்கிறாரு மனோஜ். வேகமா வர்ற விஜயா, டேய் சாப்பிட்டு முடிச்சிட்டல எந்திரிங்கிறாங்க. என்னம்மா எப்பவுமே சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுவீங்க, இன்னைக்கு இப்படி விரட்டுறீங்க அப்படின்னு மனோஜ் பரிதாபமா கேட்க, டேய் நீ எதுக்குடா அவங்கிட்ட போய் கேக்குற, அப்புறம் ஓன் பொண்டாட்டிய தோசை போட சொல்லுன்னு சொல்லுவான் அப்படின்னு விஜயா சொல்ல, மாவு பாத்திரத்தை கையில எடுக்கிற முத்து, Meena இன்னைக்குதான் எங்க அம்மா என் மனச புரிஞ்சு பேசுறாங்க அப்படின்னு சொல்ல, பாத்தியாடா ஆரம்பிச்சுட்டான், நீ கிளம்பு எழுந்துருன்னு மனோஜோட கைய புடிச்சு இழுக்கிறாங்க விஜயா. ரோஹிணி நீயும் கிளம்புமா போ அப்படின்னு மனோஜ முதுகுல தள்ளாத குறையா தள்ளுறாங்க. ரவி சாப்பிட உட்கார்ந்துருக்க, டேய் ரவி நீ ஹோட்டலுக்கு தானே போற, அங்க போய் சாப்பிட்டுக்க கூடாதான்னு விஜயா கேக்குறாங்க. அண்ணி சொல்ற தோசை மாதிரி வருமாமா அப்படின்னு ரவி கேட்க, இப்படி சொல்லி சொல்லியே அவளை ஏத்தி விடுறா, வந்து சேர்ந்திருக்கான் பாருன்னு கடுப்பா அந்த பக்கம் போறாங்க விஜயா. முத்து மாவு பாத்திரத்தை கையில வச்சுட்டு இந்த பக்கம் நகரங்கிற மாதிரி விஜயா கிட்ட ஜாட பண்ணிட்டு இருக்காரு. ஏங்க அப்படின்னு அவங்க மாவை புடுங்க வர, இரு Meena எல்லாருக்கும் ஊத்தி கொடுத்துட்டு நீ சாப்பிடாம கிளம்புவ, நீ போய் உட்காரு, நான் தோசை ஊத்தி எடுத்துட்டு வரேங்கிறாரு முத்து. இருங்க நான் சொல்றேன் அப்படின்னு Meena சொல்ல, சொல்றேன்ல போ அப்படிங்கிற முத்து தோசையை ஊத்த ஆரம்பிக்க, இந்தாங்க ரவின்னு அதை கொண்டு வந்து சர்வ் பண்றாங்க Meena. விஜயா ஏக கடுப்போடு ஹால்ல உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீயும் உட்கார்ந்து சாப்பிடுங்கிறாரு முத்து Meena கிட்ட. நான் அப்புறம் சாப்பிடுறேங்கன்னு Meena சொல்ல, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன, வேலை வேலைன்னு சொல்லி சாப்பிடாம இருப்ப, உட்காரு முதல்ல அப்படின்னு முத்து சொல்ல, Meena பெரிய ஆர்டர் நிறைய வேலை இருக்கும்ல, நல்லா சாப்பிட்டு போனா தானே எனர்ஜியா இருக்குங்கிறாங்க ஸ்ருதி அங்க வந்து நின்னு. அப்படின்னு Meena ஏதோ சொல்ல வர, கேட்டுக்கிட்டியா, அதனாலதான் சொல்றேன் முதல்ல உட்கார்ந்து சாப்பிடுங்கிறாரு முத்து. இரு நான் தோசை ஊத்திட்டு வரேன் உட்காருன்னு மீனாவை உட்கார வச்சுட்டு முத்து அடுப்புக்கிட்ட போறாரு. விஜயாவுக்கு நெல்ல கொல்லல, எப்பவும் போல புடவை முந்தானிய கையில சுருட்டிக்கிட்டு இங்கேயும் அங்கேயுமா பாத்துக்கிட்டு டென்ஷனா நிக்கிறாங்க. இதுவரையிலும் மனோஜ ஒரு வழியா கஷ்டப்பட்டு விரட்டின விஜயா ரவி கிட்ட வந்து, ரவி எவ்வளவு நேரம் சாப்பிடுவ, சீக்கிரம் கிளம்புங்கிறாங்க. என்ன ஆண்டி இவ்ளோ அர்ஜென்ட் பண்றீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, போக விடாம செய்யணுமில்ல அப்படின்னு விஜயா உளறிட Meena பாக்குறாங்க. என்னது அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இல்ல இவன் ஹோட்டல்ல போய் சமைக்கலன்னா அப்புறம் வந்தவங்க சாப்பாடு இல்லைன்னு திரும்பி போயிடுவாங்கல்ல, அவங்கள போக விடாம செய்யணும்ல, சும்மா கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு ரவி இவளை சீக்கிரம் கூட்டிட்டு கிளம்புடா அப்படின்னு விஜயா சொல்ல, ஸ்ருதி வா போலான்னு கைய கழுவிட்டு வந்து கூட்டிட்டு கிளம்புறாரு ரவி. வரேன் நீ வரேம்மா அப்படின்னு ரவி கிளம்ப, வரேன் மீனான்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் கிளம்புறாங்க. ஆ ஆ அப்படிங்கிற விஜயா முத்துவை பார்த்துட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு போறாங்க. போதுங்கன்னு Meena சொல்ல, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு கொண்டு வந்து தோசையை ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. விஜயா டாமஞ்சேரியில வர்ற வாத்து மாதிரியே வாய வச்சுட்டு ஹால்ல இருந்து உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க. ஏங்க போதுங்க. ஆஹா அதெல்லாம் முடியாது, நல்லா சாப்பிடு, சாப்பிட்டு முடிச்ச உடனே நான் கிளம்புவேன் அப்படின்னு முத்து பக்கத்துல உட்காந்துக்கிறாரு. அடுப்பா பாத்துட்டு இருக்கிற விஜயா, ச்சே இப்பதான் பாசத்தை புழிஞ்சு கொட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வெறுப்பா சொல்ல, Meena சாப்பிட்டு முடிச்சுட்டு சரிங்க கடையில அக்காங்கெல்லாம் வெயிட் பண்ணுவாங்க, நீங்க கிளம்புங்கிறாங்க முத்து கிட்ட Meena. ஆமா இல்ல மறந்துட்டேன், டைம் ஆச்சு. சரி Meena நான் முன்னாடி போறேன், நீ லேட் பண்ணிடாத, நான் வரேன் மீனான்ட்டு கைய கழுவிட்டு முத்துவும் கிளம்புறாரு. ஒரு வழியா எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற விஜயா எழுந்து நொண்டி அடிக்கிற மாதிரி ட்ரை பண்றாங்க. செட் ஆகலன்ட்டு கையை இப்படி இப்படின்னு கொணலா திருப்பி பார்த்துட்டு ஓகே இது ஓகேன்ட்டு ஆ ஆ ஆ ஐயோ அப்படின்னு டிராமா போட அடுப்ப தொடச்சிட்டு இருந்த Meena, அத்தை என்னத்த என்னாச்சு என்ன சொல்லுங்க அப்படின்னு ஓடி வந்து பக்கத்துல நின்னு கேக்க, ஐயோ கையை இழுத்துக்குச்சே, ஆ ஐயோ என்னால முடியலையே, கையை இழுத்துக்குச்சே அப்படிங்கிற விஜயா ஏதோ கையை நல்லா இழுத்துக்கிட்ட மாதிரி இப்படியும் அப்படியும் ட்ரை பண்றாங்க. மறுபடியும் ஆன்னு கத்திட்டு மேல தூக்கிக்கிறாங்க. அத்தை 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 நல்லா தானே இருந்தீங்க அப்படின்னு Meena பதற, ஏண்டி இதெல்லாம் சொல்லிட்டாடி வரும், எனக்கு இப்ப எப்பயாவது இப்படிதான் ஆகும், இன்னைக்கு வலி கொஞ்சம் அதிகமா இருக்கு, ஆ ஐயோ கடவுளே ஆ அப்படின்னு விஜயா வலியில துடிக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்க, இருங்கத்த நான் ஃபோன் பண்ணி அவரை வர சொல்றேன்னு ஓடுறாங்க Meena. ஏய் எதுக்கு அவன் எதுக்கு வர சொல்ற அப்படின்னு விஜயா கேட்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு அப்படிங்கிறாங்க Meena. ஆ அதெல்லாம் வேணாம், எனக்கு இதெல்லாம் டாக்டர் எல்லாம் வேண்டாம், கை வைத்தியம் தான் சரியா இருக்கும், அதை செஞ்சாலே சரியாயிடும். ஆ ஐயோ முதல்ல என்ன பெட்ல கூட்டிட்டு போய் உட்கார வையே, ஐயோ அப்படின்னு வலியில நடிச்சிட்டு இருக்காங்க விஜயா. அத்தை நான் உங்க கைய பிடிக்கலாமா அத்தை அப்படின்னு Meena கேட்க, சோ இந்த நேரத்துல வேற என்ன செய்ய முடியும், புடி என்ன புடி கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்ல Meena கைய பிடிச்சு அவங்கள உள்ளர கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. வலது கைய மடக்கி வச்சுக்கிறதுக்கும் நடக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு யாருக்குமே புரியாது. அத்தை வாங்க பாத்து வாங்க மெதுவா அத்தைன்னு மெதுவா விஜயாவை கூட்டிட்டு வராங்க பெட்டு கிட்ட Meena. உட்காருங்க அத்தை பாத்து உட்காருங்கன்னு Meena உட்கார வைக்க, ஐயோ அம்மான்னு வலியில துடிச்சிட்டு இருக்காங்க விஜயா. மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்னு Meena அந்த பக்கம் ஓட, ஆ வேணாம் வேணாம் அவர் இப்பதான் போயிருக்காரு, நான் சொல்லிக்கிறேன், எனக்கு அடிக்கடி இப்படிதான் ஆகும், கை வைத்தியம் தான் செய்யணும்னு விஜயா சொல்ல, என்ன வைத்தியம் தானே Meena கேக்குறாங்க. அது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஐஸ் வைக்கணும் அப்படின்னு விஜயா சொல்ல, என்ன ஐஸுக்குள்ள வைக்கணுமான்னு Meena கேக்குறாங்க. ஆமா என்ன தூக்கி ஐஸ்ல வையே அப்படின்னு கடுப்படிக்கிற விஜயா, ஏய் கைக்கு ஐஸ் ஒத்தரம் கொடுக்கணும், அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு சுடுதண்ணி ஒத்தரம் கொடுக்கணும், இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தா சாயந்தரத்துக்குள்ள சரியாயிடும் அப்படின்னு விஜயா சொல்ல பயங்கரமா திகைச்சு போறாங்க Meena. அத்தை சாயங்காலம் வரைக்குமா அப்படின்னு Meena கேட்க, ஏன் இப்பவே நான் போய் சேர்ந்துடவாங்கிறாங்க விஜயா. ஐயோ இல்லத்த அவ்வளோ நேரம் ஆகும்னா ஹாஸ்பிட்டலுக்காவது போலாம் அப்படின்னு Meena சொல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேணா, நீ போய் ஐஸ் கட்டி எடுத்துட்டு வா போங்கிறாங்க விஜயா. Meena தயங்கிட்டே நிக்க, போடி பேசிக்கிட்டே நிக்காத போ அப்படின்னு விரட்ட சரின்னு Meena கதவை சாத்திக்கிட்டு ஓடுறாங்க. போனதை கையை நீட்டி ரெண்டு உதற உதறிக்கிற விஜயா கையை தடவிக்கிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குங்க மண்டே பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோல ரோட்டை கிராஸ் பண்ணி கார்கிட்ட போற முத்து கிருஷியும் அவங்க பாட்டியையும் பாத்துடுறாரு. டேய் கிருஷு அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அவங்கள நோக்கி வர, ஐயோ ஏடா கூடமா மாட்டிக்கிட்டோமேன்னு அவங்க அம்மா நினைக்கிறாங்க. அம்மா எப்படி இருக்கீங்க, இந்த ஊர்ல தான் இருக்கீங்களா, சொல்லவே இல்லைன்னு முத்து கேட்க, ஆமாப்பா கிருஷோட அம்மா இங்கேயே வந்துட்டா, அவதான் இங்க சேர்த்து விட்டா அப்படின்னு கல்யாணியோட அம்மா சொல்றாங்க முத்து கிட்ட. ரோஹிணி அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணிட்டு, என்னம்மா நீ ஒரு அவசரத்துக்கு போன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு கேட்க, இல்லடி கிருஷ ஸ்கூல்ல விட வந்தேன், அந்த முத்து எங்களை பாத்துட்டான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல நொந்து நூடுல்ஸ் ஆகி வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க ரோகிணி. மீதி என்ன நடக்க போகுதுங்கிறத மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend.